கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி குடும்ப வறுமை காரணமாக தனது வீட்டிலிருந்து சவுதி அரேபியாவின் ரியாத் மாநிலத்திற்கு கணேசன் புஷ்பலீலா வீட்டு பணிப்பெண்ணாக சென்றார். மஸ்கெலியா கிளண்டில் தோட்டத்தில் உள்ள தரகர் ஊடாக இரண்டு லட்சம் ரூபாய் தருவதாக கூறிய போதிலும் வெறும் முப்பத்தையாயிரம் ரூபாய் பணம் மாத்திரமே கணேசன் புஷ்பலீலா பெற்றுள்ளார். இதன் பின்னர் கொழும்பில் உள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையத்தினூடாக பணிப்பெண்ணாக கணேசன் புஷ்பலீலா சவுதி அரேபியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். எனினும் சவுதியில் உள்ள வீடொன்றில் பணிக்கு அமர்த்தப்பட்டு இரண்டு வருடங்கள் கடந்துள்ள நிலையில் தனது வீட்டிற்கு ஒருமுறை மாத்திரமே தொலைபேசியில் தொடர்பு கொண்டதாகவும் கணேசன் புஷ்பலீலா கவலை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் இரண்டு லட்சம் ரூபாய் தருவதாக செய்யப்பட்ட ஒப்பந்தத்தின்படி மிகுதி பணத்தை பெறுவதற்கு சென்ற தனது கணவரை கொழும்பில் வைத்து தாக்குதலுக்குட்படுத்தி இரண்டு நாட்கள் போலீஸ் நிலையத்தில் வைத்திருந்ததாகவும் குறித்த பெண் தெரிவித்தார். இந்த சம்பவத்தினால் மன அழுத்தத்திற்குள்ளான தனது கணவர் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னர் நெஞ்சுவலியினால் உயிரிழந்ததாகவும் கணேசன் புஷ்பலீலா வேதனையுடன் குறிப்பிட்டார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் மூலம் அந்த நாட்டிற்கு அறிவித்தும் வேலை செய்த வீட்டு உரிமையாளர்கள் தனக்கு தெரிவிக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். வேலை செய்த வீட்டு உரிமையாளர் தனக்கு தெரிவிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
நான் வந்து ஏர்போர்ட்டில் இறங்கின பிற்பாடு தான் இவரோட தம்பி சொன்னார் அண்ணன் இறந்துட்டாருன்னு சொல்லி. அதாவது நான் கேட்டேன் எங்கே உங்களோட அண்ணன்னு சொன்னதுக்கு அவர் சொன்னார் அண்ணன் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி. அப்போ தான் எனக்கு தெரியும். இங்கே எம் எம்பசியில் இருந்து லெட்டர் அடிச்சிருக்காங்க, ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க. எதுவுமே கொடுக்க இல்லை, எனக்கு காமிக்கவும் இல்லை. இந்த மாதிரிக்கெல்லாம் அந்த நாட்டில் இங்கே நம்மளுக்கு எந்த வருமானமும் இல்லாமல் இல்லை, எல்லாமே கடவுளேன்னு கடவுள் சில நம்மளுக்கு இந்த நாட்டில் அவ்வளோ சலுகையும் இருக்குது. அதாவது போ வருமானம் போதாது, வருமானம் போதாதனால தான் அந்த பெண்கள் அவ்வளவும் அந்த நாட்டுக்கு போகிறோம். அந்த நாட்டுக்கு போயிட்டு எவ்வளோ பெண்களுக்கு எவ்வளோ இம்சை நடக்குது. சுடு தண்ணியை ஊற்றுறாங்க, அடிக்கிறாங்க, இன்ஜெக்ஷன் போடுறாங்க, எம்பசியில் கொண்டு போடுறாங்க, அடித்து ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வைக்கிறாங்க. ஏன் அதாவது அப்படி செய்கிறாங்க? இப்போ நம்ம நாட்டில் எல்லா வருமானமும் இருந்து எல்லாம் இருந்தால் நம்மளும் போக வேண்டிய இல்லையே. நமக்கு வரும் படிப்பு செலவுக்கு வேணும், இங்கிட்டு சாப்பாடு செலவுக்கு வேணும், எல்லாத்துக்களுக்கும் வேணும்னால தான் நம்ம போதானால பிள்ளைகளையும் விட்டு புருஷனையும் விட்டு அம்மா அப்பா எல்லா சகோதரமார் அவ்வளோ பற்றியும் விட்டுட்டு நம்ம அந்த கடலுக்கு அங்கிட்டு அந்த நாட்டுக்கு நாங்கள் போகிறோம். இருந்துச்சுன்னு சொல்ல நாங்கள் போக மாட்டோம். போயிட்டும் ஒரு நிம்மதிங்கிறது இல்லை தானே. நாங்கள் ஒரு ஃபோன் கதைச்சா ஒரு ஒரு நிம்மதியாக இருக்கும், ஒரு காசு அனுப்புனா காசு அனுப்பிட்டோமே எல்லா பிள்ளைங்க நல்லா இருக்கும்னு நினைப்போம். அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே. இந்த அதாவது அன்னைக்கு நாங்கள் பிளேட்டில் வாரம் ஒரு பிள்ளைக்கு குளோரோக்ஸ் ஊற்றி அந்த பிள்ளைய அடித்து அவ்வளோ அநியாயம் செய்கிறாங்க. ஏன் அந்த நாட்டில் அப்படி செய்கிறாங்க?
நாங்கள் போகிறோம் அப்படின்னு கேட்டால் நாங்கள் காசு கட்டி நாங்கள் உங்களை எடுத்துருக்குறோம், எக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்க ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷம் முடிஞ்ச பிற்பாடு நீ போன்னு. ரெண்டு வருஷம் முடிஞ்சு கேட்டால் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. ஏன் அனுப்ப மாட்டேங்கிறாங்க? இந்த அனுப்புகிறேன் அந்த அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பெண்கள் தகுதாயம் படுறாங்க இங்கே எம்பசியால். எவ்வளோ பிள்ளைங்க பாவம், சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல், சில பிள்ளைகளுக்கு சாப்பாடு கூட இல்லை. இந்த என்னோட ஒரு புள்ள ஒன்று இருக்குது, அந்த புள்ள சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல் வண்டி பின்னுக்கு ஒளிச்சு திருடிக்கிட்டு போயிட்டு சாப்பிட்டு வருது. ஏன் அப்படி செய்கிறாங்க? இல்லை கொடுக்க இல்லை, எந்த விதமான காசும் எனக்கு கொடுக்க. அதுக்கு நான் எம்பசிக்கு பாரம் கொடுக்குறேன்ட்டாங்க. வாங்கி கொடுத்த உடுப்பு அது அது அவ்வளவும் எடுத்துட்டாங்க. நான் நான் இங்கேருந்து கொண்டு போன உடுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்கள்ட்ட பேக்கு அது இதெல்லாம் காமிச்சிட்டு, ஏன்னா நான் இங்கே வந்த பிற்பாடு எதையும் நான் திருடிட்டு வந்து சொல்லலாம் தானே, அதனால அவங்க முன்னுக்கு எல்லா பேக்கெல்லாம் காமிச்சு நான் அங்கே உள்ள எம்பசியால் போயிட்டு எம்பசிட்ட பொசுட்ட வீட்டில் இருந்து அவங்க எல்லாம் செஞ்சு என்னை அனுப்பி விட்டாங்க.